திரு விஜய் அவர்கள் முதல்ல அரசியல் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். திமுகவை விஜய் அல்ல, இன்னும் பல பேர் அவரோடு சேர்ந்து கொண்டு இன்னும் பல நடிகர்கள் புதிதாக கட்சியை ஆரம்பித்து அவரோடு கூட்டணி அமைத்தாலும் கூட இந்த 2026 தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். அவர் இது மாநில மக்களுக்கு ஒரு எதிரான திட்டம் என்பதால் SIR தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெகவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அதில் பங்கேற்காமல் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை விஜய் எடுத்தார். 65 லட்சத்திலிருந்து 1 கோடி வாக்காளர்கள் வரை தமிழ்நாட்டிலே வாக்காளர்கள் என்கிற அடையாளத்தை இழக்கப் போகிறார்கள். அதை கட்டித்தர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். அதுபோல் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தில் பல பேர் பயனாளிகள் கட்ட முடியாத நிலை, அவர்களிடத்திலிருந்து பணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசு சொல்லியிருந்தது. இதற்கிடையில் தமிழ்நாடு அரசு எங்களை போன்றவர்களுடைய மக்கள் பிரதிநிதிகளுடைய கோரிக்கையை ஏற்று அதில் ஒரு சின்ன மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். மேலே கான்கிரீட் கூரை வேய முடியவில்லை என்றாலும் மேலே வேறு விதமாக கூரை அமைப்பதற்கு ஷீட் போடுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக இன்றைக்கு இங்கே ஒரு சுமார் 25,000 வீடுகள் அப்படி கட்ட முடியாமல் பாதியிலே நின்ற வீடுகளெல்லாம் இப்பொழுது வெகு வேகமாக கட்டி முடிக்கப்படுகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல் இங்கே செயல்படுத்தப்படுகின்ற பல்வேறு திட்டங்கள், குறிப்பாக விவசாய தொடர்பான திட்டங்கள், அதில் பிரீமியம் தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தினால விவசாயிகள் அந்த இன்சூரன்ஸ் எடுப்பதற்கு தயங்குகிறார்கள். அந்த பிரீமியம் தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக அந்த மானியமாக அளித்தால் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என்றால் இயற்கை பேரிடர் சமயத்தில் கடுமையான பாதிப்பு ஏற்படுகிறது. அது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சுமையாக மாறுகிறது. எனவே பிரீமியம் தொகையை முழுமையாக இலவசமாக மானியமாக தர வேண்டும். இப்பொழுது பெரும்பகுதியான தொகை மானியமாக வழங்கப்படுகிறது. முற்றிலுமாக அதை மானியமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நான் முன்வைக்க இருக்கின்றேன். அதுபோல் இங்கே செயல்படுத்தப்படுகிற கல்வி சார்ந்த திட்டங்கள், அதில் SSA அனைவருக்குமான கல்வி திட்டம், அது சிறந்த முறையிலே நம்முடைய மாவட்டத்தில் செயல்படுத்தப்படுகிறது. அதில் தற்காலிக ஆசிரியர்கள் பல இடங்களிலே நியமிக்கப்பட்டு அந்த நிரந்தர ஆசிரியர் இல்லாத குறை நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நம்முடைய மாவட்டத்தில் 66 பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாக இருக்கின்றன. அதில் படிக்கிற மாணவர்கள் நிச்சயமாக ஒரு தரமான கல்வியை பெற முடியாது. எனவே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய கல்வியிலே பின்தங்கிய நிலையை கவனத்தில் கொண்டு இந்த 66 பள்ளிகளையும் ஈராசிரியர் பள்ளிகளாக, 2 ஆசிரியர் கொண்ட பள்ளிகளாக உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். இதற்காக அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு கோரிக்கை கடிதத்தையும் நான் அனுப்ப இருக்கின்றேன். மற்றபடி மற்ற திட்டங்கள் எல்லாமே வெகு வேகமாக நல்ல முறையிலே செயல்படுத்தப்படுகின்றன. ஸ்வாச் பாரத் அனைவரும் அந்த சுகாதார திட்டம் அது செயல்படுத்தப்படுவதிலே கிராமப்புறங்களிலே வீடுகளுக்கு கழிவறைகள் அமைப்பதிலே அந்த பணி சற்று ஒரு மெத்தனமாக இருந்தது. அதை விரைந்து மழைக்காலத்துக்கு முன்பாக அதை முடித்து தரும்படி கேட்டிருக்கின்றோம். அதுபோல் கிராமப்புற சாலைகள் அமைக்கிற திட்டங்கள், ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டங்கள் இப்பொழுது டெண்டர் கோரப்பட்ட நிலையிலே இருக்கிறது. அதையும் உயர்த்தி தருமாறு கேட்டிருக்கின்றோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்குவதில் இன்னும் பல பேருக்கு அடையாள அட்டை வழங்கப்படாத நிலை இருந்தது. அதுபோல் இங்கே அவர்கள் இருசக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனங்கள் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறவர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்பொழுது அலாட்மெண்ட் கொஞ்சம் வந்திருக்கிறது, அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த விண்ணப்பம் செய்து அடையாள அட்டை வழங்க முடியாதவர்களுக்கு உடனடியாக அடையாள அட்டை வழங்குமாறும் கேட்டிருக்கின்றோம். PMGSY என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. அது 50 விழுக்காடு ஆதி திராவிட மக்கள் இருக்கிற கிராமங்களுக்கு செய்கின்ற சிறப்பு திட்டங்கள். அந்த திட்டங்கள் பொதுவாகவே சரியாக நடைமுறைப்படுத்தப்படாத நிலை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தில் அதற்கு தனி கவனம் எடுத்து அதை செயல்படுத்த இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சியரும் அதற்காக அறிவுறுத்தல் செய்திருக்கிறார்கள். அது சிறப்பாக செய்யப்படும் என்று நம்புகிறேன். இங்கே மின் உற்பத்தியை பொறுத்தளவில் சோலார் மின் உற்பத்தி செய்வதற்கு சூரிய சக்தியை பயன்படுத்தி சூரிய சக்தி மின்சாரம் தயாரிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு நல்ல மானியமும் வழங்கப்படுகிறது. ஆனால் அது பொதுமக்களுக்கு போதுமான அளவிலே தெரிவதில்லை. எனவே நான் மின்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு புதிதாக இணைப்பு பெறுகிறவர்கள், புதிதாக வீடு கட்டுவது அல்லது அலுவலகங்கள் வேறு நிறுவனங்கள் கட்டி புதிய இணைப்பு வாங்கும்போது அவர்கள் அந்த சோலார் மின் உற்பத்தி திட்டத்தை பயன்படுத்துங்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தினால் நிச்சயமாக அவர்கள் அதை செய்ய முன்வருவார்கள். எனவே இதற்காக நீங்கள் சிறப்பு கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவரிடத்திலும் கேட்டிருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இதற்காக ஒரு தனியே சிறப்பு கூட்டம் ஒன்றை அந்த சோலார் மின் உற்பத்தி வெண்டார்ஸ் அதை செய்கிற நிறுவனங்கள் அவர்களோடு ஒரு கூட்டத்தை நடத்துவதாக சொல்லியிருக்கின்றார். இந்த கூட்டம் மிகுந்த பயனுள்ள முறையிலே இருந்தது. இந்த கூட்டத்திலே நம்முடைய உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மணிகண்டன் அவர்களும் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை, அவருடைய தொகுதி சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த திட்டங்கள் மேலும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு இன்றைக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக.
அம்மா, அவர் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக பாஜக என்று சொல்லிக்கொண்டு திமுக தான் எனக்கு எதிரி என்று இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இப்பொழுது பாஜகவை எதிர்த்து அவர் எதுவும் பேசுவதில்லை. இதிலிருந்தே அவருடைய அரசியல் என்னவென்று தெரிகிறது. திமுகவை விஜய் அல்ல, இன்னும் பல பேர் அவரோடு சேர்ந்து கொண்டு இன்னும் பல நடிகர்கள் புதிதாக கட்சியை ஆரம்பித்து அவரோடு கூட்டணி அமைத்தாலும் கூட இந்த 2026 தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். மீண்டும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் முதலமைச்சராக வருவார்.
மத்திய அமைச்சர் கிரண் ராஜி வந்து ராஜீவ்காந்தி வந்து தன்னோட பலவீனத்தை வெளிக்காட்டாத இருக்கிறதுக்கு தான் SIR பத்தி போடுறான்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லிருக்காங்க.
இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் ஹரியானா மாநிலத்தில் நடைபெற்ற வாக்கு திருட்டு விஷயங்களை அங்கே சட்டப்பேரவைத் தேர்தலில் எப்படியெல்லாம் வாக்குகள் மோசடியாக செய்யப்பட்டன, எப்படி அந்த தேர்தல் முடிவு என்பது திருடப்பட்டது என்பதை ஆதாரபூர்வமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். SIR என்பதை ஏன் எதிர்க்கிறோம் என்றால், ஏற்கனவே பீகாரில் 81 லட்சம் வாக்காளர்கள் அதில் விடுபட்டிருக்கிறார்கள். அந்த முன்னுதாரணத்தை வைத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டிலும் 10 முதல் 15% வாக்காளர்கள் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு பார்த்தால் 65 லட்சத்திலிருந்து 1 கோடி வாக்காளர்கள் வரை தமிழ்நாட்டிலே வாக்காளர்கள் என்கிற அடையாளத்தை இழக்கப் போகிறார்கள். இது திட்டமிட்ட முறையில் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி செய்யப்படுகிற ஒரு சதி வேலையாக இருக்கிறது. பீகாரிலே இன்றைக்கு தேர்தல் நடக்க இருக்கிறது. நாளைய தினம் வாக்குப்பதிவு துவங்குகிறது. அதில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அவர்கள் அங்கே ஒரு 130க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மிக குறைவாக 3000 வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி தோல்வி தீர்மானமாகியிருக்கிறது. இப்பொழுது 81 லட்சம் வாக்குகள் அங்கே விடுபட்டு இருக்கிறது என்று சொன்னால், அதுபோல மோசடியாக லட்சக்கணக்கான வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன.
எனவே தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே தேர்தல் முடிவை தேர்தல் ஆணையத்தை வைத்து மோசடியாக மாற்றியமைக்கிறார்கள் என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. இது வெறும் சந்தேகம் அல்ல. ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய 3 மாநிலங்களிலும் நடைபெற்ற தேர்தல்களில் இப்படி செய்திருக்கிறார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இதுவரை தேர்தல் ஆணையம் மறுத்து சொல்லவில்லை. இது தொடர்பாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கும் போதே அவர்கள் இந்த SIR நடவடிக்கையை தமிழ்நாட்டிலே துவக்கியிருப்பது என்பது தமிழ்நாட்டு தேர்தலையும் சீர்குலைப்பதற்கு தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு பாஜக இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறதோ என்ற ஐயத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. அதனால்தான் நாங்கள் அதை வலிமையாக எதிர்க்கிறோம்.
பெருந்தன்மையை பெயரளவில் மட்டுமே முதல்வர் வந்து பயன்படுத்துறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு விஜய் வச்சிருக்காரு. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திரு விஜய் அவர்கள் முதல்ல அரசியல் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் இது மாநில மக்களுக்கு ஒரு எதிரான திட்டம் என்பதால் SIR தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெகவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அதில் பங்கேற்காமல் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை விஜய் எடுத்தார். இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை குறை சொல்லி விமர்சித்து பேசுவதற்கு அவருக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அவர் முதல்ல அரசியல் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை கடைபிடிக்க, அதை செயல்படுத்த முன்வந்தால்தான் அவருக்கு யதார்த்தமான கள நிலவரம் புரியும். அப்பொழுதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய அருமையும் அவருக்கு தெரியும்.
SIR என்பது வாக்காளர் திருத்தம் கிடையாது, வாக்காளர் சரிபார்ப்புன்னு சொல்லிட்டு பாஜக செய்தி தொடர்பாளர் சொல்லிருக்காங்க சார்.
வாக்காளர் சரிபார்ப்பு என்பது கடந்த ஜனவரி மாதம் இங்கே நடந்து முடிந்திருக்கிறது. அதில் 6,36,00,000 பேர் இங்கே வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று அந்த லிஸ்ட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது தேர்தல் நடப்பதற்கு ஒரு சில மாதங்களே இருக்கிற நிலையில் இப்பொழுது அந்த வாக்காளரை சரிபார்க்கிற வேலையை செய்ய போகிறோம் என்று சொல்வது இது ஏன் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஒவ்வொரு பிஎல்ஓ அவர்களுக்கு 1000 வாக்காளர் வரை புதிதாக இப்போ அவர்களிடம் அந்த மனுக்களை வாங்கி அதை பரிசோதித்து அவர்கள் அதை முடிவு செய்ய வேண்டும். ஒரு மாதத்துக்குள் அதை செய்ய வேண்டும். இது எப்படி 1000 பேரை அதுவும் ஒரு வீட்டுக்கு குறைந்தபட்சம் 3 முறையாவது அவர் போக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நபர் சாதாரணமான ஊழியர், அரசு ஊழியர் தான் அவர், விஏஓ லெவலில் இருக்கிறவர்கள், அவருக்கே இதை என்ன செய்யணும் என்பது தெரியாது. இப்போ நீங்கள் போய் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. நீங்கள் ஒரு ஆர்டிஓ கிட்ட கேளுங்க, ஒரு டிஆர்ஓவை அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கன்னு கேளுங்க. அவங்க ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம்.
யாருக்குமே எந்த பயிற்சியும் கொடுக்கப்படவில்லை. தேர்தல் ஆணையத்தினால் எந்த பயிற்சியும் மாவட்ட ஆட்சியர்களுக்கு கூட பயிற்சி கொடுக்கப்படல. எந்த பயிற்சியும் கொடுக்காமல் அவர்களுக்கு என்ன என்பதை பற்றி தெளிவேப்படுத்தாமல் நீங்கள் எல்லாம் போய் பாம்பை வாங்குங்கன்னு சொன்னால், அதுவும் கீழ்மட்டத்தில் இருக்கிற நமக்கு மாதிரி இருக்கிறவங்க தான் அவங்களும். அவங்கெல்லாம் ஒன்றும் புதிதாக ட்ரெயின் பண்ணி தேர்தல் ஆணையத்தால் அனுப்பப்பட்டவர்கள் இல்லை. தனப்படி வேறு ரெவென்யூ பணிகளை செய்கிறவர்கள், வேறு பணிகளை செய்கிற அரசு ஊழியர்கள் தான். அவங்கள போய் இதை செய்ய சொன்னால் இன்றைக்கி ஆசிரியர்கள் எல்லாம் போய் ஃபார்ம் வாங்க சொல்கிறாங்க. ஆசிரியர்கள் எப்படி போவாங்க? மார்ச் மாதம் வந்து +1 +2 தேர்வு, 10th standard தேர்வு ஷெட்யூல் போட்டாச்சு. தேர்தல் வருகிற காரணத்தினால அவர்களெல்லாம் கடைசி இந்த மாதத்தில் அவன் சிலபஸை முடிக்கணும், அவன் ரிசல்ட்டு கொடுக்கணும், அதை பார்ப்பானா? SIR வேலையை பார்க்க முடியுமா? எனவே அதே போல் ரெவென்யூ அதிகாரிகள் இன்றைக்கி மழை வெள்ளம் பாதிப்பு, அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. போதுமான ஊழியர்களே இன்றைக்கி இப்போ அவைலபிளாக இல்லை. இருக்கிற ஊழியர்களை வச்சு குறைஞ்சபட்சம் 1000 பேரை எடுங்கன்னா, இந்த நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் வரை வருது ஒரு ஆளுக்கு. ஒரு ஆளுக்கே அவ்வளோ நேரம் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியர் 20 பேரை கூட வந்து பதிவு செய்ய முடியாது ஒரு நாளைக்கு. அப்போ 1000 பேரை வந்து அவர் எத்தனை நாள் எடுக்கும்? நீங்கள் 30 நாளில் எப்படி பண்ண முடியும்? அவர் நிச்சயமாக பண்ண முடியாது. எனவே இது வந்து ஒரு பெரிய குழப்பத்தை வந்து உண்டு பண்ணுறதுக்காக திட்டமிட்ட முறையில் செய்திருக்காங்க. நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் அதானே சொன்னோம், எல்லா இதையும் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, தேர்தலை முடிச்சுட்டு எடுங்க, இது பண்ணுங்க. தேர்தலுக்கு உங்களுக்கு ஃபைனல் ரோல் ஜனவரியில் இதே தேர்தல் ஆணையம் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்குது. அதெல்லாம் அப்டேட்டட் வெர்ஷன் வந்து ஜனவரியில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் தேர்க்கை திருத்தம் அதை செஞ்சுட்டு போங்க. திரும்ப தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் SIR பண்ணுங்கள். போனதை SIRக்கு 2 வருஷம் கொடுத்துருக்காங்க. 2002லேருந்து 2004 வரைக்கும் நடைபெற்றிருக்கிறது. இப்போ வந்து ஒரு மாதத்தில் நீங்கள் செய்யுங்கன்னா ஏன் அவ்வளவு நெருக்கடி பண்ணுறீங்க? தேர்தல் நடக்க போகிற எல்லா மாநிலத்துலேயும் அதுவும் செய்யலையே. இப்போ அசாமில் அடுத்த தேர்தல் ஏன் அசாமில் செய்ய மாட்டேங்கிறாங்க? அவர்கள் வந்து எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களை குறி வச்சு வந்து இங்கே செய்கிறாங்க. மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாடு இதெல்லாம் வந்து தேர்தல் முடிவுகளை சீர்குலைக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு பாஜக செய்கிறது என்கிற சந்தேகம் இதனால் தான் எழுகிறது. எனவே SIR அவங்க செய்கிறதுக்கு கால அவகாசம் கொடுத்து செய்யட்டும், யாரும் மறுக்கலை. ஏன்னா 2002ல் இது மாதிரி செஞ்சுருக்காங்க. அதில் சொல்லும் போது அதே மாதிரி செஞ்சுட்டு போங்க. நீங்கள் ஒன்றும் யாருக்கும் அதில் மறுப்பு இல்லை. தேர்தல் முன்னால் செய்யும் போது பீகாரில் இன்றைக்கி என்ன குளறுபடி நடந்திருக்கு அதையெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி குளறுபடிகளை இங்கே செய்ய போகிறார்கள் என்கிற சந்தேகம் எழுகிறது. அதனால தான் நாங்கள் அதை மறுக்கிறோம்.